வஸ்ஸலாமு அலா ரசூல் முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அன்பானவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஅஹ்லுன் நாரி ஹம்சத்துன், நரகவாசிகள் ஐந்து நபர்கள் ஆவர் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நேற்று வந்து சொர்க்கவாசிகள் மூவர் ஆவர் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்க. அந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியில் தான் இதுவும் வருது. வஅஹ்லுன் நாரி ஹம்சத்துன், நரகவாசிகள் ஐவர் ஆவர் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதில் முதலாம் அவர் யார் அப்படின்னா, தஈஃபுல்லதி லா ஜபர லஹு அல்லதீனஹும் ஃபீஹிம் தபஅன் லா யத்பஊன அஹ்லன் வலா மாலன். அதாவது ஒரு பலவீனர், சொல் புத்தியும் சுய புத்தியும் இல்லாத, ஒரு புத்தி சாதுரியம் இல்லாத ஒரு பலவீனர். எப்போதுமே வந்து அவருடைய மனசு என்ன செய்யும் அப்படின்னா, அடுத்தவர்களை நாடியே இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு நபர். இப்போ அல்லாஹு தாலா மனுஷனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு வந்து அறிவை கொடுத்துருக்கிறான் அப்படின்னா, அந்த அறிவை பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கைக்கான என்ன தேவைகள் இருக்கோ அதையாவது குறைஞ்சபட்சம் முயற்சி செஞ்சு என்ன செய்யணும் அப்படின்னா எடுத்துக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கணும். ஆனால் இந்த நபர் யார் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தனக்காக குடும்பத்தையோ செல்வத்தையோ என்ன செய்ய மாட்டார், தேடிக்க மாட்டார். தனக்கு ஒரு குடும்பம் வேணும், தான் வாழ்வதற்கான ஒரு வாழ்வாதாரம் வேணும் அப்படிங்கிறத எந்த விதமான விஷயத்தை என்ன செய்ய மாட்டார், தேடிக்க மாட்டார். எப்பொழுதுமே சுய சுயமாக நிற்கணும்னு யோசிக்கவே மாட்டார். சொந்த காலில் நின்று சம்பாரித்து நல்லா இருக்கணும்னு சொல்லி யோசிக்காமல் என்ன செய்வார், அடுத்தவருடைய தயவையே என்ன செய்வார் அப்படின்னா எதிர்பார்த்து நிற்பார். இஸ்லாம் வந்து என்றைக்குமே வந்து ஒரு சுயமரியாதையோடு வாழணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்லி காட்டுகின்றது. அப்படிப்பட்ட எண்ணம் இல்லாத ஒரு மனிதர் நரகத்திற்குரியவர் அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு அந்த எண்ணமே இல்லை. சுயகாலில் நின்று சொந்தமாக நின்று சம்பாரித்து நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கணும், நமக்கான தேவைகளை நம்ம பூர்த்தி செஞ்சுக்கணும், நமக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் வேணும், நமக்குன்னு ஒரு குடும்பம் வேணும் அப்படிங்கிற அந்த சிந்தனையும் எண்ணமும் இல்லாத ஒரு நபர் யார் அப்படின்னா அவர் நரகத்திற்குரியவர் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது நரகவாசிகள் ஐவரில் இவர் ஒருத்தர். இரண்டாம் அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, வல் ஹாயின், ஒரு மோசடிக்காரர், அல்லதி லா யஹ்ஃபா லஹு தக்கன் இல்லா ஹானஹு அப்படிங்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறப்ப சொல்லும்போது எல்லாத்து மேலேயும் ஆசை கொண்டவர், எல்லாத்து மேலேயும் அதாவது ஆசை கொண்டு அதை அடையணுன்றதுக்கு வந்து நல்ல வழியெல்லாம் முயற்சி செய்யறதில்லை, மோசடி பண்ணி அதை எப்படியாவது அடைஞ்சிடணும். அவருடைய எண்ணமே என்னென்னா, எதை பார்த்தாலும் ஆசைப்படுவார். அது சின்னதாக இருந்தாலும் சரி, ரொம்ப அற்பமாக இருந்தாலும் அந்த அற்பமான விஷயத்தையும் ஆசைப்பட்டு மோசடி செஞ்சு அதை எப்படி வந்து நம்ம கைப்பற்றுறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட நபர்.
இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட நபராக இருந்தாலும் என்ன செய்ய முடியாதுன்னா அவரும் நரகத்திற்குரியவர் தான் அப்படிங்கிறத வந்து என்ன செய்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இது ரெண்டாவது நபர். மூன்றாவது நபர் யார் அப்படின்னா ஒரு மனிதன், உனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மனிதர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அவர் என்ன செய்வார் அப்படின்னா எப்பொழுதுமே உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் துரோகம் இழைக்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்ட ஒரு நபர். அந்த மாதிரி சில மனிதர்கள் இருப்பாங்க. அதாவது இவன் நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு எல்லா விதங்கள்லையும் துரோகம் இழைப்பதற்கான எல்லா சூழலையும் காலையிலையும் மாலையிலையும் அவருடைய எண்ணமெல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா தனக்கு பக்கத்தில் இருக்கவன் நல்லா இருக்கக்கூடாது, தனக்கு பக்கத்தில் இருக்கிறவன் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உன்னுடைய விஷயத்திலையும் உன்னுடைய குடும்பத்தாருடைய விஷயத்திலையும் துரோகம் இழைக்கக்கூடியவராக இருக்கிறாரே அவரும் நரகவாசி அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. நான்காவதாக அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது இந்த அறிவிப்பாளருக்கே வந்து ஷக்காருக்கு ரெண்டு விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும். ஒன்று கெஞ்சன் அல்லது பொய்யன். அல்லாஹுடைய தூதர் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தரை சொல்லியிருக்கணும். கெஞ்சனாக இருப்பான், அதே போல் அல்லது பொய்யனாக இருப்பான். இந்த ஒரு நபரும் என்னன்னு கேட்டிங்கன்னா அதே போல் வந்து நரகத்திற்குரியவராக இருக்கிறாரு. ஐந்தாவது நபர் யார் அப்படிங்கிறப்ப அருவருப்பாக பேசக்கூடிய மனிதர். அருவருப்பாக அதே நேரத்தில் வந்து ஒழுங்கீனமாக பேசுறது. ரெண்டு விஷயம் இருக்குது. அவர் பேசினாவே என்னன்னு கேட்டால் முகம் சுளிக்கிற மாதிரி என்ன செய்வார், பேசுவார். அப்படி பேசக்கூடிய நபரும் நரகத்திற்குரியவர் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஆக இந்த ஐந்து சாரார்கள் நரகவாசிகள் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுறாங்க. இப்போ நரகத்திற்குரிய காரியங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்போது ஒரு குஃப்ரை பார்க்குறோம், ஒரு சிறுக்கை பார்க்குறோம், ஒரு நயவஞ்சகத்தை பார்க்குறோம். இதெல்லாம் தாண்டி ஒழுக்க ரீதியாகவும் எண்ணங்கள் ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் மனிதன் சரியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத மார்க்கம் வலியுறுத்துது. அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அவர்கள் வந்து நரகத்திற்குரியவர்களாக ஆயிடுவாங்க. அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா எல்லாத்தையும் மார்க்கம் சொல்லித்தருது. ஒரு முஸ்லீம் அப்படின்னா சுயமரியாதையோடு இருக்கணும். நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுக்கு கீழாக வந்து ஒரு எத்தீம் இருக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து பருவமடைஞ்சு தன்னுடைய பொருளாதாரத்தை பார்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வந்துட்டார் அப்படின்னா அவருக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்து அவரை சுயமாக நிற்கக்கூடியவராக உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணமே இல்லாமல், சொல் புத்தியும் இல்லாமல், சுய புத்தியும் இல்லாமல் எப்படியாவது அடுத்தவங்களை வச்சே நம்ம என்ன செஞ்சிருவோம், நம்ம வாழ்க்கையை ஓட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் நினைக்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட அந்த எண்ணம் இருக்குது அப்படின்னா அதுவே என்ன செய்யும், அவனை நரகத்திற்குரியவனாக ஆக்கிரும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க. அப்போ அதே போல் வந்து சின்ன சின்ன விஷயம், எப்படியாவது இவன்கிட்ட அந்த ஒரு சின்ன விஷயம் இருக்கும், அது வந்து அவனுக்கு பிடித்தமானதாக நல்ல விஷயமா இருக்குது, எப்படியாவது நம்ம கைப்பற்றிக்கணுமே, அவன்கிட்ட எப்படி இருக்கலாம்னு சொல்லி அதன் மீது ஒரு பேராவலும் பேராசையும் கொண்டு எல்லா நேரத்திலும் அந்த மோசடி செய்யணும் அப்படிங்கிற அந்த மாதிரியான சிந்தனை கொண்டது அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நரகத்தில் தள்ளக்கூடியதாக மாற்றிவிடும் அப்படிங்கிறது அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க. ஆக இந்த ஐந்து விஷயங்கள் சராசரியாக சில மனிதர்கள்ட்ட காணக்கூடிய இந்த ஐந்து விஷயங்களை அற்பமாகவோ சாதாரணமாகவோ நினச்சிடாதீங்க. இந்த காரியங்கள் உங்களை கொண்டு போய் என்ன செஞ்சிடும், நரகத்தில் தள்ளிவிடும் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக எந்தெந்த விஷயங்களில் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கின்றதோ அந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது நமக்கே எதிராக நிற்கும் பொழுது நாம் அதன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகளாக ஆகிவிடுவோம். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நம்மை காப்பாற்றி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.